mulaikeerai சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய அருமருந்துன்னு சொல்லலாம். பசி உணர்வு, செரிமான உணர்வு, கழிவு நீக்கம், இது மூன்றுக்குமே முளைக்கீரை ஒரு மிகச்சிறந்த அருமருந்துன்னு சொல்லலாம். கீரை வகைகளை முக்கியமாக உணவாக நாம் வைத்திருப்பதற்கான காரணமே இந்த வயதாகின்ற வேகத்தையும் இந்த அழற்சிகளையும் குறைக்கத்தான். இதயத்தில் ஏன் எனக்கு நோய் ஏற்படுகிறதுங்கிற காரணத்தை புரிந்து கொள்ள முடியாமல் சிரமப்படுவதும். nammadoctor யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். உணவை கொண்டு ஆரோக்கியமாக வாழ்வது எப்படி, சாப்பிடுகின்ற உணவுடைய மருத்துவ குணங்கள் என்னங்கிறதை பற்றி நம்ம தொடர்ந்து பேசி வந்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கு கீரை வகைகளில் மிகச்சிறந்த கீரையாக, தமிழ்நாட்டிற்கே உரித்த கீரையாக இருக்கக்கூடிய முளைக்கீரையுடைய மருத்துவ பயன்கள் என்னங்கிறத பார்ப்போம். முளைக்கீரை கண்களுக்கு மிகச்சிறந்த ஒரு மருந்துன்னு சொல்லுவோம். ஏன்னா முளைக்கீரையில் விட்டமின் ஏ சத்துக்களும் விட்டமின் சி சத்துக்களும் விட்டமின் பி சிக்ஸ் சார்ந்த சத்துக்களும் மெக்னீசியம் சார்ந்த ஜிங்க் சார்ந்த சத்துக்களும் கூடுதலாக இருக்கிறதுனால முளைக்கீரையை ஒரு விட்டமின் பாம் அப்படின்னே சொல்லுவாங்க. ஒரே ஒரு கீரை சாப்பிடும்போது, ஒரே ஒரு உணவு சாப்பிடும்போது உடலுக்கு தேவையான ஐந்துக்கும் மேற்பட்ட சத்துக்கள் கிடைக்கிறதுனால தான் முளைக்கீரையை விட்டமின் பாம்னு சொல்லுவாங்க. கண்களுக்கு மட்டுமல்ல, கண் பார்வைக்கும் விழித்திரையில் ஏற்படுகின்ற வறட்சிக்கும் எல்லாத்துக்கும் மேலே கண்களுடைய தசைகளில் இருக்கக்கூடிய பலவீனத்தை மாற்றுவதற்கும் இந்த முளைக்கீரை ஒரு மிகச்சிறந்த உணவு அப்படின்னு சொல்லலாம். நிறைய பெண் குழந்தைகளை இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம். இந்த குழந்தைகளுக்கு மாதவிலக்கு காலங்களில் ஏற்படுகின்ற வலிகள் சில நேரங்களில் பரீட்சைக்கு கூட செல்ல முடியாத அளவுக்கு சிரமத்தை உருவாக்கி விடுவதை பார்க்கிறோம். இந்த பெண் குழந்தைகளுக்கு ஏற்படுகின்ற இந்த மாதிரி சிரமங்களை மாற்றி ஆரோக்கியமான வாழ்வியல் முறைக்கு அந்த குழந்தைகளை கொண்டு செல்வதற்கு சத்து மாத்திரை தேவையா, வலி மாத்திரை தேவையாங்கிற விவாதங்கள்லாம் நடைபெறதை பார்க்கிறோம். ஆனால் அதெல்லாம் இல்லாமல் சுலபமாக இந்த முளைக்கீரையை உணவாக கொடுக்கின்ற ஒரு வழக்கத்தை மட்டும் நாம் வைத்துக்கொள்ள முயற்சி செய்தோமேயானால் அந்த குழந்தைகளுக்கு ஏற்படுகின்ற மாதவிலக்கு காலங்களில் ஏற்படுகின்ற வலிகள் மட்டுமல்ல, பொதுவாகவே மாதவிலக்கில் இருக்கக்கூடிய சீரற்ற தன்மையும் மாறிவிடுவதை நாம் பார்க்க முடியும்.
முளைக்கீரையில் இருக்கக்கூடிய மற்றும் ஒரு சிறந்த பயன் என்னன்னா, அதிகமான நார்ச்சத்து கொண்டு இருக்கக்கூடிய கீரைகளில் ஒரு வகையாக முளைக்கீரை இருக்கிறதுனால சுலபமாகவே சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தக்கூடிய உணவுகளில், கீரை வகைகளில் இந்த முளைக்கீரை முதலிடத்தில் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஏன்னா இன்றைக்கு சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துவதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு தந்திரம், ஒரு சீக்ரெட் என்னன்னு பார்த்தோம்னா, நார்ச்சத்து இருக்கக்கூடிய உணவுகளை நாம் சாப்பிடும்போது சர்க்கரை வேகமாக இரத்தத்தில் அதிகமாகின்ற ஒரு நிலை தடுக்கப்படுவதோடு மருந்து மாத்திரைகளால் கூட கட்டுப்படுத்த முடியாத அளவு இருக்கக்கூடிய சர்க்கரை நோயாக இருந்தாலும் கூட நார்ச்சத்து இருக்கக்கூடிய உணவுகள், குறிப்பாக தண்ணீரில் கரையக்கூடிய நார்ச்சத்து இருக்கக்கூடிய உணவுகள் நாம் சாப்பிடும்போது அது இரத்த சர்க்கரையையே குறைக்க உதவுகிறது அப்படிங்கிறது நிரூபிக்கப்பட்ட உண்மையாக இருக்கிறத பார்க்குறோம். அந்த வகையில் முளைக்கீரை சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய அருமருந்துன்னு சொல்லலாம். முளைக்கீரையுடைய மற்றும் ஒரு பெரிய பயன் என்னன்னா, பசி உணர்வு, செரிமான உணர்வு, கழிவு நீக்கம், இது மூன்றுக்குமே முளைக்கீரை ஒரு மிகச்சிறந்த அருமருந்துன்னு சொல்லலாம். ஏன்னா இன்றைக்கு நிறைய பேரை நம்ம பார்க்கிறோம், குழந்தைகள் கூட ஒருவேளை உணவு சாப்பிட்டாலும் மறுவேளை எனக்கு பசிக்கவில்லைன்னு சொல்லுகின்ற ஒரு நிலையும், இன்னும் நிறைய குழந்தைகள், பெரியவர்கள், கல்லூரிக்கு செல்லக்கூடிய பெண் குழந்தைகளை பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அவங்கள ஒருவேளை உணவு சாப்பிட வைப்பதே மிகப்பெரிய சவால் அப்படிங்கிற ஒரு நிலையும் இருக்கிறத பார்க்குறோம். ஆனால் அதையெல்லாம் மாற்றி பசி உணர்வு எடுக்க, பசித்து ருசித்து சாப்பிடுகின்ற உணவு வயிற்றுக்குள் செல்லும்போது நன்றாக செரிமானம் அடைந்திருக்கக்கூடிய ஒரு நிலையை மாற்ற, உடல்ல இருக்கக்கூடிய கழிவுகள் முழுமையாக உடலிலிருந்து வெளியேறன்னு இவை அனைத்துக்குமே உதவி செய்கின்ற ஒரு மிகச்சிறந்த அருமருந்து எதுனா நிச்சயமாக இந்த முளைக்கீரையை நம்ம சொல்லலாம். இன்ஃப்ளமேஷன் சொல்லுவோம். உடம்புல ஏதாவது ஒரு உறுப்பு வயதாகின்ற வேகத்திலேயோ தொற்றிலேயோ அல்லது ஏதேனும் ஒரு காரணத்தால் அந்த உறுப்பு பலவீனமடைந்து போகும்போது அந்த உறுப்பால் முறையாக செய்ய வேண்டிய வேலையை செய்ய முடியாத ஒரு நிலை ஏற்படும் போது அந்த இடத்துல அந்த உறுப்புக்குள் ஏற்படுகின்ற மாற்றங்களை தான் இன்ஃப்ளமேஷன் அல்லது அழற்சின்னு சொல்லுவோம். அந்த அழற்சி ஏற்படும் போது அந்த அழற்சியை நாம் கவனிக்க தவறும் போது அது அந்த உறுப்புகளுடைய செயல்பாடை குறைத்து நோயையோ அல்லது உறுப்புகளுடைய செயல்பாடுகள் இருக்கக்கூடிய தன்மையை மீறி வேலை செய்ய வைக்கும்போது அந்த உறுப்பே வீங்கி போய் கட்டியாகவோ தொற்றாகவோ மாறுகின்ற ஒரு நிலைக்கு தான் இன்ஃப்ளமேஷன்னு சொல்லுவோம். உடல்ல எந்த அளவுக்கு இந்த அழற்சியை குறைக்கக்கூடிய அளவுக்கு நம்முடைய வாழ்வியல் முறைகள் இருக்கிறதோ அந்த அளவுக்கு நாம் ஆரோக்கியமாக இருக்க முடியும். இன்றைக்கு நவீன மருத்துவ முறை மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மருத்துவ முறைகளும் தொடர்ந்து சொல்லுவது என்ன தெரியுமா?
அழற்சியை குறைக்கக்கூடிய வகையில் உங்களுடைய உணவு முறைகளும் வாழ்வியல் முறைகளும் மருத்துவ முறைகளும் இருக்குமேயானால் ஒரு மனிதனால் நூறு அல்ல இருநூறு வருடம் கூட வாழ முடியும் அப்படிங்கிற ஆராய்ச்சிகளை இன்றைக்கு வெளியிடுறாங்க. நம்முடைய தமிழ் உணவில் தொன்று தொட்டு இந்த கீரை வகைகளை முக்கியமாக உணவாக நாம் வைத்திருப்பதற்கான காரணமே இந்த வயதாகின்ற வேகத்தையும் இந்த அழற்சிகளையும் குறைக்கத்தான். அந்த வகையில் முளைக்கீரை அழற்சியை குறைக்கக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய அளவு நல்ல மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு சிறந்த உணவுன்னு சொல்லலாம். இதய நோய் வராமல் தடுப்பதற்கு, இதய தசைகளுக்கு தேவையான பலத்தை கொடுப்பதற்கு, இதய துடிப்பில் ஏற்படுகின்ற நோய்களுடைய சிரமத்தை மாற்றுவதற்கு, அதிகமான இதய துடிப்பு ஏற்படும் போதும் சரி, குறைந்த இதய துடிப்போடு நாம் சிரமப்படும் போதும் சரி, இவை இரண்டையுமே மாற்றுவதற்கு நமக்கு உதவி செய்கின்ற மிகப்பெரிய அரு மருந்துகளில் ஒன்று எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த முளைக்கீரையை நம்ம சொல்லலாம். ஏன்னா நிறைய இடங்களில் பார்த்தோம்னா இதய நோயும் இதய நோய்க்கான மருந்துகளும் இதயத்தில் ஏன் எனக்கு நோய் ஏற்படுகிறதுங்கிற காரணத்தை புரிந்து கொள்ள முடியாமல் சிரமப்படுவதும் புகைப்பழக்கம் அல்ல, மது பழக்கம் அல்ல, உணவு பழக்கத்தில் நல்ல ஒரு ஒழுக்கம், உடற்பயிற்சியிலும் மிகச்சிறந்த ஒழுக்கத்தோடு நான் இருக்கிறேன், இருந்தாலும் கூட எனக்கு ஏன் இதய நோய் ஏற்பட்டதுங்கிற கேள்வி இன்றைக்கு சத்து குறைபாடுகளாகவோ மன அழுத்தமாகவோ சொல்லப்பட்டாலும் கூட உணவிலிருந்து நேரடியாக நமக்கு நல்ல பலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அருமருந்தாக இந்த முளைக்கீரையை நாம் பார்க்கலாம். இவை எல்லாத்துக்கும் மேலே மன அழுத்தம், நேர்மறை எண்ணங்களற்று எதிர்மறை எண்ணங்களோடு போராடி கொண்டிருப்பது, எல்லாவற்றுக்கும் மேலாக இன்றைக்கு உடலில் இருக்கக்கூடிய சிரமத்தை போலவே மனதில் இருக்கக்கூடிய சிரமத்தால் போராடி கொண்டிருப்பவர்கள், பதட்ட நோயினால் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள், நிறைய குழந்தைகள் படிப்புக்காக பரீட்சைக்காக நிறைய பிரயத்னம் செய்தாலும் கூட பரீட்சையில் மதிப்பெண்கள் வரும்போது மிகப்பெரிய மதிப்பெண்கள் வாங்க முடியாமல் சிரமப்பட்டு கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய குழந்தைகளுக்கு கூட இந்த முளைக்கீரையை உணவாக நாம் கொடுக்கும்போது புத்திசாலித்தனமும் அறிவு கூர்மையும் நேர்மறை எண்ணங்கள்னு சொல்லக்கூடிய பாசிட்டிவ் தாட்ஸும் ஐக்கியூன்னு சொல்லக்கூடிய புத்திசாலித்தனமும் பெரிய அளவில் மாறுபடுவதை நாம் பார்க்க முடியும். மறதி நோயால் அவதிப்பட்டு கொண்டிருப்பவர்கள், வயதான காலத்தில் ஏற்படுகின்ற மறதி நோய், தைராய்டு சுரப்பியுடைய செயல் மாற்றத்தால் ஏற்படுகின்ற மறதி நோயால் அவதிப்பட்டு கொண்டிருப்பவர்கள் கூட முறையான வாழ்வியல் முறையோடு இந்த முளைக்கீரையை உணவாக சேர்க்கின்ற ஒரு வழக்கம் மட்டும் வைத்து கொண்டாலே போதும், நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றும் ஒரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய வெல்னஸ் குருஜி. நன்றி, வணக்கம்.